அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala cars Bala பேசுகிறோம். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா vento ரெண்டாயிரத்தி பதினொன்று, F C live, insurance live, A C ஒர்க்கிங்கோட ஒரு டாப் எண்ட் ஹைலைன்னு சொல்லுவாங்க, டாப் மாடல் வண்டி. A C, power steering, power window, air bag, A B S, alloy wheels வந்துடும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தஞ்சாயிரம் தான் ஓடிக்குது. கஸ்டமர் ஒரிஜினல் சொன்னார், நீங்கள் செக் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். ஒரு டீசல் வண்டி, மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டு டு இருபத்தி நாலு தாராளமாக கிடைக்கும். செடான் டைப்பில் ஒரு நல்ல லக்ஸரியான வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டி எடுத்துங்க. மா மறுபடியும் மாடல் சொல்லியிருப்பாங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று, எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவ், ஒரு டீசல்லே டாப் மாடல் வண்டி. இன்றைக்கி நீங்கள் நெட்டில் கூட பாருங்கள், ஓஎல்எக்ஸு, யூடியூப்பு, ஃபேஸ்புக் எதெல்லாம் பார்த்தாலும் மூணு ரூபாய்க்கு கம்மி வண்டியே கிடையாது. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு அறுபத்தஞ்சு கோட் பண்ணியிருந்தாரு. உங்கள் பாலா கார்ஸில் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கோசம் வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். வேல்ஸ்வேகன் vento ரெண்டாயிரத்தி பதினொன்று ஹைலைன் டாப் மாடல் வண்டி, சரிங்களா? வண்டி வந்து நேரில் பாருங்கள், முடிஞ்சிருந்தால் பேசி அதில் கூட எதனா நெகோசியேட் பண்ண முடிஞ்சால் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வரும். நேற்று மட்டுமே ஒரு ஆறு வண்டிக்கு அப்டேட் ஆகிருக்கு சார். ஸ்விஃப்ட் டிசைரு ரெண்டு வண்டி வந்துக்குது. டீசல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சிங்கிள் ஓனர் ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினாலு அதுவும் பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி, சரிங்களா? அதுக்கப்புறம் ஆம்னி கேட்டிருந்தீங்க. வென்டோவே ரெண்டு வண்டி வந்துக்குது. இந்த வண்டி ஒன்று, இன்னொன்று பதிமூணு ஒன்று, அதுவும் வண்டி வந்துட்டு இருக்குது, அந்த வந்துட்டு இருக்குது. அதனால் எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. புதுசாக நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுத்தீங்கன்னாக்கா ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ இல்லைங்க, ரெண்டு வீடியோ அப்டேட்டில் வந்துன்னே இருக்கும், சரிங்களா? உங்களுக்கு எந்த வண்டி வேணுமோ வீடியோ அப்டேட்டில் இருந்துன்னே இருக்கும். லோ பட்ஜெட்டும் வரும், ஹை பட்ஜெட்டும் வரும், செடான் டைப் வரும், ஹேட்ச்பேக்கும் வரும், செவன் சீட் வெஹிக்கிளும் கலந்து வந்துட்டே இருக்கும். கஸ்டமர் பாயிண்ட், டீலர் பாயிண்ட்லேருந்து வண்டிக்கு வந்துட்டே இருக்கும். வண்டி முடிச்சு கொடுத்தா ஆஃபீஸுக்கு டூ பர்சன்ட் கமிஷன் மட்டும்தான். அதேமாதிரி வர சொல்ல உங்கள் ஐடி ப்ரூஃபோட வந்துருங்க. Aadhaar card xerox, PAN card xerox வாங்கி கொடுத்துடலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வரும். இப்போதைய வீடியோக்குள்ளே போகலாம். வண்டி நம்பர் பார்த்துங்க, டிஎன் டுவெண்ட்டி ஒன்று, டுவெண்ட்டி ஒன்று நம்ம காஞ்சிபுரம் வண்டி. ஏஹெச் எண்பது எண்பது, eight zero eight zero fancy நம்பரோட ஒரு சூப்பரான ஒயிட் கலரில் ஒரு வெள்ளை குதிரை ஏற்றுன்னு வந்து இறக்கி வச்சுக்கிறோம் பாருங்க. வண்டி பாருங்க, சூப்பராக இருக்கும் சார். வண்டியில் அந்த டென்ட்டோ கிராச்சஸோ எதுவுமே இருக்காது. ஒரு சூப்பரான வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா இன்டீரியர்லாம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். பேக் ஏசி வந்துடும். சேஃப்டிக்கு நமக்கு ஏர் பேக் வந்துடும். டச்சு செட் எல்லாமே இருக்குது பாருங்க. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. சேஃப்டிக்கு டபுள் ஏர் பேக் வந்துடும். சைடு மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்லேருந்து எல்லாமே வந்துடும். ஒரு டாப் எண்டு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு சூப்பரான வண்டி வேல்ஸ்வேகன் vento ரெண்டாயிரத்தி பதினொன்று, Highline top model, air bag, A B S எல்லாமே வர வண்டி. இன்னைக்கு மூணு ரூபாய்க்கு கம்மி வண்டி கிடையாது. கஸ்டமர் ப்ரைஸ் ரெண்டு அறுபத்தஞ்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் கோசம் வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம், சரிங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னே இருக்கும். நன்றி, வணக்கம்.